நான் எத்தனை பேரை பார்த்திருக்கேன். அவங்க வந்து சில பேர் பாருங்க, நல்ல வசதியான பிள்ளைகள், வசதியான குடும்பங்கள் இருக்கவங்க கூட பெரிய பிசினஸ்லாம் அவங்க கட்டினது கிடையாது, பெரிய கண்டுபிடிப்புகள் அவங்க செய்தது கிடையாது, பெரிய சாதனைகளை படைச்சது கிடையாது. ஆனா ஒண்ணுமே இருக்காது, தங்குறதுக்கு வீடு இருக்காது, ஒண்ணும் பெரிய படிப்பு இருக்காது, பெரிய வசதிகள் இருக்காது, பணம் இருக்காது, எதுவுமே இருக்காது. எதுவும் இல்லாம கூட பெரிய பெரிய சாதனைகளை ஒருத்தன் படைப்பான், பெரிய பெரிய கண்டுபிடிப்புகளை செய்வான். ஏன் தெரியுமா? அவன் இருதயத்துல வந்து ஏதோ ஒண்ணு செஞ்சாகணும்ன்ற ஒரு வேகம் அவனுக்குள்ள இருக்கும், ஒரு வைராக்கியம் அவனுக்குள்ள இருக்கும். I have to do something with my life. சில வேளையில் நான் பார்த்திருக்கேன், எவ்வளவு உற்சாகப்படுத்தினா கூட மேலே எழும்பி பிரகாசிக்காதவங்க யாரோ ஒருத்தர் நல்ல நோகிறபடி திட்டு வாங்கின பிறகு அந்த கோபத்திலே வந்து வாசிப்பான் பாருங்க. புரியுது சொல்றது சொல்றது புரியுதா? என்னை இப்படி அவமானப்படுத்தினாங்க, இப்படி திட்டிவிட்டாங்க, இப்படி என்ன வெட்கப்படுத்தினாங்க, அதுல பாதிக்கப்பட்ட அந்த வெறியோடு இறங்குவான் பாருங்க, அவன் வேற மாதிரி ஷைன் ஆயிடுவான். இப்படியே தடவையே கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா சில பேருக்கு ஒன்றும் ஃபீலிங்கே வராது, எஃபெக்டே இருக்காது. போட்டுற போட்லயே இனிமே வாழ்வா சாவான்னு இறங்குறான் பாருங்க, அவன் தான் வாழ்க்கையில பெரிய காரியங்களை சாதிப்பான்.